Welcome to moshi's kiladi kitchen. அடிக்கிற வெயிலுக்கு அடுப்பு பக்கமே போகாமல் வீட்டில் இருக்கிற தேங்காயை வச்சு நல்லா குளு குளுன்னு Summer-க்கு ஏற்ற மாதிரி ஒரு dessert தாங்க பண்ண போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு போல் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள ப்ரௌன் பார்ட்ஸை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ எந்த கப்பால் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் தேங்காய் தண்ணி சேர்க்கறதுக்கு பதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கூட இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அடுப்பு பக்கம் போகாமல் செய்கிறதுனால தேங்காய் தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இருக்கட்டும். அடுத்து ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. நல்லா சில் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 250 ml அளவு இருக்கும். இப்போ இதில் இனிப்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. Dessert வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காக நான் இதில் icecream ஃப்ளேவர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது உங்ககிட்ட இல்லைன்னா அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா க்ரீமியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு சன்னி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பால் எடுத்துக்கோங்க. முதல் பால் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போ இது நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த சக்கையை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஏதாவது ஸ்வீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதை இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட மண் பாத்திரம் இல்லைன்னா ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றும் போதே எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ என்கிட்ட ஒரு குட்டி மண் சட்டி இருக்குது, அதுலேயுமே நான் ஊற்றி வச்சுக்க போகிறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக நல்லா க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். முக்கியமாக இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எடுத்திருக்க தேங்காயோட இனிப்பை பொறுத்து சுகர் மட்டும் கரெக்டாக கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் இனிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சுகர் வந்து கூடுதலாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு icecream கிறிஸ்டல் ஆகாமல் உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்காமல் உங்களுக்கு நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணியாச்சு. சூப்பராக dessert வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஓவர் நைட் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிடலாம், இருக்கட்டும். நான் ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக நமக்கு dessert வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கவர் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம்.
இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸு தூவி நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பிஸ்தா பருப்பையும் கொஞ்சமாக குங்குமப்பூவையும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த சம்மருக்கு மண் பாத்திரத்தில் தேங்காய் பாலை வச்சு சூப்பரான இந்த மாதிரி dessert பண்ணி கொடுத்தீங்கன்னா யார் தாங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த தேங்காய் பாலில் செஞ்ச icecream வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய அளவுக்கு அபார சக்தியும் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.